ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஃப்ரைடே. ஃப்ரைடே அப்படின்னாவே ஸ்பெஷல் தானே. இன்றைக்கி ஃப்ரைடே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அது பிரம்ம முகூர்த்தத்தில் நான் செஞ்ச பூஜையை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். விடியற்காலை 3 மணிலேருந்து நான் செஞ்ச வேலைகள் என்னென்ன அப்படின்ட்டு உங்கள்கிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்ப நாளாக வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி ஃப்ரைடேவும் டியூஸ்டேவும் வந்து பூஜை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாளும் வந்து அது பண்ண முடியல. ரீசெண்டாக வந்து பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி நான் மார்கழி மந்தில் வந்து 1 மந்த்து ஃபுல்லாக நான் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பூஜை பண்ணேன். எப்போவுமே நம்ம காலையிலையும் ஈவினிங்லேயும் பூஜை பண்ணுறதை விட அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 3 o'clockலேருந்து 5:30க்குள்ளே நம்ம விளக்கேற்றி வழிபடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இரட்டிப்பு பலன் கொடுக்கும். அந்த மாதிரி செஞ்சவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து உணர்ந்திருப்பாங்க. நானே வந்து ஒரு டைம் உணர்ந்திருக்கேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே அடுத்த நாள் நேரமாக எந்திரிக்கணும் அப்படின்னா நைட்டில் வந்து எனக்கு அவ்வளோவா தூக்கம் வராது. எந்திரிக்கணும் எந்திரிக்கணுங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருக்கும். அதனால் வந்து நான் நேரமாக எந்திரிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து நான் 3 o'clock எந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தூக்கம் வரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் 3:30க்கு மேலே தான் வந்து ஹீட்ரு போட போனேன். ஹீட்ரு போட்டு நான் தலை குளிச்சுட்டு வரதுக்கு 4 o'clock ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ரெடி ஆகிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு அதெல்லாம் வந்து வைக்காமல் இருந்தேன். அதெல்லாம் வந்து வச்சிட்டேன். அது நைட்டு வந்து மீதி வேலையெல்லாம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். மாப் போடுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, இது எல்லாமே முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு வந்து 11:30 ஆயிடுச்சு. அதனால் மொதல் வேலையை வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை சாமானிகள் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலான்னு இருந்தேன். எப்போவுமே நம்ம அடுத்த நாள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா முந்தின நாள் நைட்டே வந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம விளக்குக்கு பொட்டு வைக்கும் போதும் சரி, பூஜை சாமான் எல்லாத்துக்கும் நம்ம பொட்டு வைக்கும் போதும் சரி, அதில் வந்து மஞ்சளோட ஜவ்வாது கொஞ்சம் கலந்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். அது கூடவே வந்து பன்னீர் வந்து சேர்த்து வைக்கணும். அது கூடவே இன்னும் திக்கான குங்குமம் வச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வந்து மாக்கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப மங்களகரமாக வந்து இருக்கும். அதனால் வந்து மாக்கோலம் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த 2 நாள் வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து முந்தின நாள் நைட்டே வந்து கொஞ்சம் பச்சரிசி எடுத்து நம்ம அதை ஒரு 1/2 an hour வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மிக்சியில் அரைச்சி அது வந்து நம்ம ரெடியாக வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் வந்து எந்திரிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் முன்னாடி நாள் நைட்டே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு நான் வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. எப்போவுமே நம்ம வந்து விடிய காலையில் எந்திரிச்சு நம்ம வேலை செய்யும் போது ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லது தான். எங்கள் வீட்டில் வந்து குட்டி பாப்பா இருக்கனால நான் எந்திரிச்சேன் அப்படின்னா அவளும் எந்திரிச்சிடுவா. அவள் வந்து எந்திரிக்க விட மாட்டா. எந்திரிச்சிட்டு அவளுக்காக அரை மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உக்காந்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியே வந்து வேலை பார்த்தா அப்படின்னாலும் அழுவா. அதனால் வந்து அவ்வளோ நேரமாக எந்திரிக்கிறது முடியல. இன்றைக்கி எப்படி எந்திரிக்காமல் இருந்தேன்னா, நேற்று நைட்டு கொஞ்சம் லேட்டாக தூங்கினா, அதனால் வந்து காலையில் தூங்கினதுனால அவள் வந்து கண்டுக்கல. நான் எந்திரிச்சு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பூஜை சாமான்கள்லாம் நான் பொட்டு வச்சு முடிச்சிட்டேன். என்கிட்ட வந்து அவ்வளோ அதிகமாகலாம் இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இனிமே தான் ஒன்று ஒன்றா வாங்கணும். இப்போதைக்கு இருக்கிறதெல்லாம் வந்து நான் பொட்டு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து நிலவாசல் கோலம் போடலாம் அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு நிலவாசலுக்கு வந்து நான் மாக்கோலம் தான் வந்து நான் போட்டேன். இந்த மாதிரி சிம்பிளாக வந்து நான் போட்டுட்டேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வந்து மகாலட்சுமி பாதம் வரைஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி வந்து ஐதீகம். அதனால் நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து தவறாமல் நான் போட்டுருவேன். மாக்கோலத்தில் வந்து நான் போட்டுருவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போடுவேன். இந்த ரூமில் வந்து அந்த நிலவாசலில் வந்து அவங்களே வந்து டிசைன் போட்டிருந்தாங்க. ஸோ வந்து அதில் மஞ்சள் போட்டாலும் வந்து தெரியாது. ஆனாலும் நான் மஞ்சள் போடுவேன். மஞ்சள் போட்டதுக்கப்புறம் இந்த மாக்கோலம் போட்டோம் அப்படின்னா அது கூடயே வந்து ஒட்டிட்டு வந்துடும். அதனால் வந்து கீழே மட்டும் மஞ்சள் போட்டுட்டு, மஞ்சள் கூட ஜவ்வாது பன்னீர் இதெல்லாம் கலந்து கீழே மட்டும் மஞ்சள் பூசி அதுக்கு பொட்டு வச்சிட்டேன். அந்த டிசைன் போட்ட இடத்துல வந்து மஞ்சள் போடலை. ஏன்னா எப்பவும் போடுவேன். இன்றைக்கி வந்து இந்த மாக்கோலம் அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக போடுறதுனால வந்து போட முடியல. அதனால் வந்து கீழே மட்டும் போட்டு வச்சிட்டேன். எப்போவுமே வந்து நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் போட்டால் தான் அதுக்கு வந்து சிறப்பு. அதே மாதிரி எந்த ஒரு டிசைன் மஞ்சளில் கூட இருக்குது, அந்த மாதிரி போடுறது வந்து அவ்வளோவா இஷ்டம் ஆகலை எனக்கு. உங்களுக்கு வந்து மஞ்சள் பெயிண்ட் மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி அடித்தா பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து அவ்வளோ இஷ்டம் ஆகலை. கையில் போட்டால் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். வீடியோ வந்து நான் ஒரு கையில் எடுத்துக்கிட்டு ஒரு கையில் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து கொஞ்சம் வந்து ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிலவாசல்லாம் வந்து சைட்லேயும் பொட்டு வச்சுட்டு கீழே வந்து காவி பொடி இருக்கு இல்லையா, செங்கல் பொடி, அது வந்து போட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் கொஞ்சம் காவி பொடி எடுத்து அது ஒரு கப்பில் வந்து நான் கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நான் போட்டுட்டு அதுக்கு ஓரமாக வந்து நான் மஞ்சள் வந்து தடவிட்டேன். மஞ்சள் போட்டோன்னா அது ரெண்டும் வந்து கலந்து இருக்கும் அப்படின்ட்டு நான் அதனால் அப்படி போட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நம்ம வந்து தாமரை கோலம் தான் போடுவோம். அப்படி இல்லைன்னா வந்து ஐஸ்வர்ய கோலம் அந்த மாதிரிலாம் போடலாம். முக்கியமாக மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நான் வந்து சின்னதாக வந்து தாமரை கோலம் தான் போட்டிருந்தேன். விடியற் காலையில் இந்த மாதிரி வந்து காலையில் நேரமாக கோலம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எப்போவுமே நேரமாக எந்திரிச்சோம் அப்படின்னா வெளியில் போய் நம்ம கோலம் போடும்போது வெளியில் இருக்கிற அந்த சில்னஸ்லாம் வந்து நம்ம வந்து சுவாசிக்கும் போது நமக்கே வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும். அது மாதிரி தான் அதுவும் வந்து 5 மணிக்கு முன்னாடி நம்ம செய்யும் போது வந்து நமக்கு வேலையும் வந்து வேகமாக சுறுசுறுப்பாக செய்யணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி நல்லா இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து நேரமாக எந்திரிச்சு இந்த மாதிரி கோலம் போடுவீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மோஸ்ட்லி எல்லா நாளும் வந்து நேரமாக எந்திரிச்சு போட முடியல அப்படின்னாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கே வந்து ஒரு மாற்றம் கிடைக்கும். அது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம விளக்கேற்றும் போது வந்து நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் இதுக்கு முன்னாடி அப்படி செஞ்சுருக்கேன். ஸோ அது மாதிரி எனக்கு ஃபீல் கிடச்சிருக்கு. அதனால் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் காவி பொடி மேலேயே நான் வந்து ஒயிட்டு மாவு இருக்கு இல்லையா, கோல மாவு, அதில் வந்து நான் சிம்பிளாக போட்டிருந்தேன். சும்மா வந்து நிலவாசல் முன்னாடி விடக்கூடாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி பாதெல்லாம் வரைஞ்சிட்டு எல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நிலவாசலில் வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அது பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து பூஜை செய்யும் போது விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மார்கழி மாதத்தில் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நிலவாசலில் வந்து விளக்கு வந்து போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்யும் போது. அதுக்கப்புறம் நான் வந்து துளசி செடி வச்சு வந்து நான் வழிபடுவேன். அது ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி செஞ்சது கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். மகாலட்சுமிக்கு பிடிச்சது வந்து ரொம்ப துளசி செடின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து நான் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் பூஜை பண்ணுவேன். துளசி செடி இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே வந்து நான் வந்து காவிப்பொடி போட்டு அதுக்கு மேலே வந்து மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு நம்ம தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் வீட்டில் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் புதுசாக தான் செய்ய ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்லலாம் செஞ்சது கிடையாது. இது நான் செய்ய ஆரம்பித்ததே ஒரு வருஷமாக தான் இருக்கும். மாதிரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து நான் செய்யணும்னு எனக்கு இஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் செய்கிறேன். செய்யவும் வந்து பிடிச்சிருக்கு, அதனால் நான் செய்கிறேன். துளசி செடிக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி மாக்கோலம் போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிட்டேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி மாக்கோலம் போடும்போது அந்த கோலத்துக்குள்ளேயும் மஞ்சள் குங்குமம் நான் வச்சிருவேன். அந்த மாதிரி கோலத்துக்குள்ளேயும் நம்ம வைக்கும் போது இன்னும் வந்து நமக்கு வீட்டில் வந்து மங்களகரமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் வந்து அப்படி செய்கிறது. அதுக்கப்புறம் நிலவாசலுக்கு முன்னாடி வந்து அந்த கல்லுப்பு எதுக்கு வைக்கிறது அப்படின்னா எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனும் வந்து வீட்டுக்குள்ளே வராது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் வந்து அது வைக்கிறது. யாராவது வெளியிலேருந்து பார்த்தாங்கன்னா கூட அது வந்து அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். உருளி மாதிரி தான் அதுவும். உருளியும் நான் வந்து வைப்பேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ்வுக்கு வந்து நான் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சுட்டு கீழே வந்து தாமரை கோலம் மாதிரி நான் போட்டு விட்டேன். அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த வேலையை வந்து நான் முடிச்சிட்டேன். டெய்லியுமே இந்த மாதிரி கிச்சன் நம்ம சுத்தமாக வச்சுட்டு இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு நம்ம சமைக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லது. ஆனால் எல்லா நாளையும் நம்மளால் வந்து முடியாது. அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து நல்ல ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி வீட்லேயும் வந்து பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். இந்த மாக்கோலம் போடுறது வந்து கரெக்டாக கெட்டியான பதத்தில் இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கீழே வந்து சிந்துற மாதிரி ஆகிடும். அது மாதிரி தான் கொஞ்சம் எனக்கு ஆயிடுச்சு. அதனால் கரெக்டான பக்குவமாக இருக்கணும். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா அது வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நிலவாசலுக்கு வந்து நான் விளக்கு, அகல் விளக்கு தான் வந்து நான் ஏற்றி வச்சுருந்தேன். எத்தனை பிராஸ் விளக்கு வந்து யூஸ் பண்ணாலுமே அகல் விளக்கு நம்ம ஏற்றும் போது அது வந்து ஒரு தனி ஃபீல் தான். அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அகல் விளக்கு வந்து அடியில் வந்து நம்ம வாழை இலையோ இல்லை வந்து செம்பருத்தி இலையோ அந்த மாதிரி நம்ம வச்சுட்டு அந்த விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்கும்போது அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி 2 விளக்கு வந்து நான் வெளியே எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் உருளி வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து நான் பூ போட்டு வச்சிட்டேன். அது ஒவ்வொரு நாளுமே வீட்டில் நம்ம வாசலில் வெளியே வைக்கும் போது அவ்வளோ நல்லது. ஏதாவது திருஷ்டி இருந்துச்சுன்னா கூட அதை பார்க்குறவங்க வந்து அந்த அப்சர்வ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் வீட்டுக்குள்ளே வராது. அதுக்காக தான் நம்ம அந்த உருளி வைக்கிறோம்.
டெய்லி வந்து தண்ணி மாற்றிடணும். தண்ணி மாற்றலை அப்படின்னா அது நல்லா இருக்காது. தண்ணி மாற்றிட்டு பூ கொஞ்சம் இருந்தால் கூட அதில் நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் லெமன் கட் பண்ணி நம்ம வாசப்படி வெளியில் வந்து வச்சிடணும். ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் சிகப்பு, அந்த மாதிரி நம்ம பூசிட்டு கொண்டு வந்து கண்டிப்பாக நம்ம வைக்கணும். அதே மாதிரி தான் லெமன் வச்சாலும் வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து வராது, பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து அதுவும் வைக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எந்த பூஜை பண்ணாலும் சரி, நம்ம நிலவாசல் வந்து லெமன் கட் பண்ணி வைக்காமல் இருக்கவே மாட்டோம். அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் வந்து நம்ம லெமன் கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வைக்கணும். அது நமக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து திரி ஃபஸ்ட்டு போட்டணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கொண்டு வந்து வந்து நான் வெளியில் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கும் வந்து திரி போட்டு நான் எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வெளியில் வந்து நிலவாசலில் வந்து நம்ம எல்லாமே பூஜை பண்ணுற அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அங்கே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை ரூமுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணணும். எல்லாமே வெளியில் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். கீழே இருந்து தானே மேலே போவோம். அது மாதிரி தான் வெளியில் நம்ம வந்து மகாலட்சுமி உள்ளே அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம சாமி கும்பிடணும். உள்ளே வந்து டைரெக்டாக வந்து நம்ம சாமி கும்பிட போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம விளக்கு வந்து வச்சுட்டு அது கீழே வந்து நான் ஒரு ஒரு பூ வந்து நான் வச்சுட்டேன். என்கிட்ட இன்றைக்கி கொஞ்சமாக தான் பூ இருந்தது. அதனால் அதை வச்சு நான் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். திருப்திகரமாக வந்து நேரமாக எழுந்திரிச்சி சாமி கும்பிடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு சில பூஜை முறையெல்லாம் வந்து எங்கள் அம்மாட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அம்மாவும் அதிகமாக வந்து சாமி நம்புவாங்க, சாமி பக்தியாக இருப்பாங்க. அந்த மாதிரி சிம்பிளாக பூஜை பண்ணாலும் வந்து நிறைய பக்தியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து நான் தேச மங்கையரசி அம்மா வீடியோ வந்து நான் பார்ப்பேன். அவங்கள பார்த்தும் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் நம்ம தேடும் போது ஒன்று ஒன்றா கிடைக்கும். அதே மாதிரி அப்போ நம்ம எல்லாம் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது தான். அதுக்கப்புறம் கிச்சனில் நான் மாக்கோலம் போட்டேன் இல்லையா, அங்கேயும் வந்து நான் பூ வச்சிருவேன். பூ வச்சுட்டு அங்கேயும் வந்து தீப தூப ஆராதனைலாம் காட்டுவேன். அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பச்சரிசி ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு மேலே வந்து முருகன் விக்கிரகமும் எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வேல் வச்சுருந்தேன். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ இருந்தது. அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நான் அந்த பூ வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எல்லா சாமிக்கும் வந்து சாமந்தி பூ இருந்தது, அதெல்லாம் வந்து வச்சுட்டேன். என்கிட்ட கம்மியாக தான் இருந்துச்சு, அதை வச்சு நான் வச்சுட்டேன். ஒவ்வொரு பூ மட்டும்தான் இருந்தது. அதனால் எல்லா ஃபோட்டோக்கும் ஒரு ஒரு பூ மட்டும் நான் வச்சுட்டு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதே மாதிரி என்கிட்ட வந்து பூஜை ரேக் எதுவுமே கிடையாது. இந்த ரூமில் வந்து செல்ஃபும் வந்து கொடுக்கல. ஒரு பலவை மட்டும்தான் அடித்து வச்சுருந்தாங்க. அதில் மட்டும் நான் வந்து 3 ஃபோட்டோ வந்து வச்சுருந்தேன். ரொம்ப நாளாக ஆசை பூஜை ரேக் வந்து வாங்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். அதனால் பெரிய பூஜை ரேக்காக வாங்கி நிறைய சாமி படம் வச்சு விக்கிரகங்களாக வச்சு நான் சாமி கும்பிடணும்னு ஒரு ரொம்ப நாளாக ஆசை. அதுக்கப்புறம் அது மாதிரி நடக்கும்னு நான் நினச்சிட்டு இப்போதைக்கு வந்து எப்படி முடியுமோ அது மாதிரி வச்சுட்டு நான் சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி வந்து வெள்ளிக்கிழமை நம்ம வந்து சொம்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதில் ஜவ்வாது, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு பச்சை கற்பூரம் அதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு தேங்காய் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கலசம் மாதிரி வச்சு அமைக்கும் போது அது ரொம்ப நல்லது. அது வெள்ளிக்கிழமை மட்டும் இப்படி வச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி வந்து தண்ணி வந்து மாற்றிடணும். தண்ணி மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதே தேங்காய் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்புறம் மா இலை இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுருங்க. நான் வந்து மா இலை இருந்தது, அதனால் அதை எடுத்து வச்சுட்டு நான் வச்சுட்டேன். கலசம் வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இதுக்கு முன்னாடிலாம் வச்சிட்டு இருந்தேன். இந்த ரூம் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 டைம் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து வைக்க முடியல. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் வச்சுருக்கேன். அதுக்கு நான் ஒரு பித்தளை தட்டு எடுத்துகிட்டு அதில் பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே வந்து அந்த சொம்பு தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம தேங்காய் வச்சு அது லக்ஷ்மி முகம் மாதிரி நம்ம வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து மா இலை அப்படி இல்லைன்னா இது வெத்தலை கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். வெத்தலை வச்சாலும் ரொம்ப நல்லது தான். அது மாதிரி கலசம் வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து நிரந்தர கலசம் வந்து வச்சு வழிபடுவாங்க, அப்படியும் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்ம 2 வாரத்துக்கு ஒரு டைம் வந்து அந்த தேங்காய் மாற்றிட்டு நம்ம வந்து வேற வைக்கணும். நிரந்தர கலசமாக இருந்தால் அதே மாதிரி வந்து வச்சு வழிபடணும். அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5:30 இருக்கும். 5:30க்குள்ளேயே நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடணும்னு நினச்சேன். கரெக்டாக 5:30 ஆச்சு. அப்போ வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி நான் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஊதுபத்தி எடுத்து தீபதூப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் கிச்சன்லேயே போய் காட்டிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போய் நிலவாசல்லாம் காட்டிட்டு வந்துட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கப் சாம்பிராணி என்கிட்ட இருந்தது. கப் சாம்பிராணி போடும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். இது வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து நம்ம இந்த மாதிரி கப் சாம்பிராணி போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக அந்த மாதிரி அந்த வாசத்தை காட்டும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மணி அடிக்கிறது வந்து வீட்டுக்குள்ளே எந்த ஒரு மூதேவி இருந்துச்சு அப்படின்னாலும் வந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால நல்லா வந்து சவுண்டாக மணி அடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. சாம்பிராணி வந்து டெய்லியுமே போடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காலையிலையும் சாயங்காலமும் வந்து நம்ம போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் கப் சாம்பிராணியெல்லாம் வந்து வீடு ஃபுல்லாக காட்டிட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் வந்து போட்டுட்டு கற்பூரம் ஆரத்தி காட்டுறதுக்கு வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதுவும் வந்து வீடு ஃபுல்லாக கிச்சனு எல்லா இடத்துலையும் வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போய் நிலவாசல்லையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் பூஜை செய்கிற இடத்துலையும் வந்து சாமிகிட்ட வந்து நம்ம காட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றது தான். நல்லபடியாக 5:30க்குள்ளே வந்து நான் விளக்கேற்றி நான் சாமி கும்பிட்டுட்டேன். 5:30க்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பூஜை செய்யும் போது எல்லா தேவர்களும் வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து நின்று பார்ப்பாங்கங்கிறது சொல்லுவாங்க பெரியவங்களாம். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிலவாசல் நம்ம பூஜை செய்யும் போது குலதெய்வ சாமி வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து குலதெய்வ சாமிக்கும் வழிபடுறது உண்டு. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து வழிபடுவாங்க. அதே மாதிரி குலதெய்வ விளக்குன்னு வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து ஏற்றணும். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து அகல் விளக்கில் குலதெய்வ விளக்குன்னு வந்து நான் எப்போவுமே ஏற்றுவேன். அது தனியாக வந்து மேலே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கீழே வந்து 2 காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நான் ஏற்றிருக்கேன். அப்புறம் வெளியில் 2 அகல் விளக்கு வந்து நான் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நெய்வேத்தியமாக உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வழிபடலாம். நான் வந்து லாஸ்ட்டாக தான் வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். அதனால தான் வந்து உங்ககிட்ட இப்போ காட்டுறேன். நான் ரெண்டே ரெண்டு மாதுளம்பழம் மட்டும் எடுத்து வச்சு நான் வந்து நெய்வேத்தியமாக வச்சு நான் சாமி கும்பிட்டேன். எதுவுமே இல்லை அப்படின்னாலும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதை வச்சு கூட நம்ம வந்து சாமி கும்பிடலாம். எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிடுங்க.
நான் வந்து எந்திரிச்ச உடனே வந்து சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு தான் மற்ற வேலை எல்லாமே செஞ்சுருந்தேன். இல்லைங்காட்டியும் நம்ம வந்து நேரமாக சாமி பாட்டு கேட்கும்போது நம்ம மைண்டுக்குள்ளே வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஒரு சுறுசுறுப்பாக வந்து இருக்கும். அதனால் வந்து நேரமாக நான் வந்து சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நான் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். வந்து சாமி ஃபோட்டோட்டையும் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் வந்து உருளி மாதிரி வந்து பூ போட்டு நான் வச்சுருந்துருப்பேன். அது எதுக்கு அப்படின்னா வீடு ஃபுல்லாக வந்து பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே தங்காது. அதனால வந்து அது மாதிரி வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பஞ்ச பாத்திரத்துலேயும் வந்து நம்ம ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சோம்னா அதுவும் வந்து ரொம்ப சிறப்பு. திருப்தியாக வந்து காலையில் நேரமாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.